முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை கர்மவீரர் ஐயாவை பற்றி பேசுவதற்கு 1% கூட அவர்களுக்கு ஒரு உரிமை இருப்பதாக நான் பார்க்கவில்லை. 1967 தேர்தல் பரப்புரையின் பொழுது அன்றைய ஒரு முக்கிய தலைவராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேசியதெல்லாம் இன்னைக்கு எடுத்து போட்டு காமிச்சோம்னா மானம் இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் கட்சி கூட இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இங்கே இருக்க மாட்டாங்க.
பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த தினத்தை கொண்டாடுகின்ற இந்த வேளையிலே திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த திரு சிவா அவர்கள் காமராஜர் பற்றிய தவறான தகவல்களை பரப்பியிருக்கிறார். அவருக்கு பல்வேறு கட்சியினர் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அரசியல் தலைவர்களில் மிகவும் எளிமையான வாழ்ந்த தலைவர் யார் என்று சொன்னால் அனைவரும் சொல்லக்கூடிய ஒரே தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் மட்டும்தான். இந்த சூழ்நிலையில் திருச்சி சிவா அவர்கள் திமுகவுக்கு எதிராக காங்கிரசார் நடத்திய ஆர்ப்பாட்டத்தின் போது காமராஜர் அவர்களுக்கு ஏசி வசதி செய்து கொடுத்ததாகவும் அவர் ஏசி இல்லாமல் இருக்க மாட்டார் என்றும் இதை கருணாநிதி சொன்னார் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்த செய்தியை ஒரு இரண்டாம் படிக்கிற பையனிடம் சென்று கேட்டால் கூட அவன் நம்ப மாட்டான். ஏனென்று சொன்னால் இந்தியாவில் உள்ள தலைவர்களிலேயே மிகவும் எளிமையான முதலமைச்சராய் வாழ்ந்த மறைந்த தலைவர் என்று சொன்னால் அவர் பெருந்தலைவர் காமராஜர் மட்டும்தான். இந்திய தலைவர்களிலே யாருக்கும் இல்லாத பட்டப்பெயர்கள் அவருக்கு மட்டும்தான் உண்டு. கல்வி கண் திறந்த காமராஜர், கருப்பு காந்தி, ஏழைகளின் பங்காளன், பெருந்தலைவர், கிங் மேக்கர், இன்னும் பல பெயர்களால் அழைக்கப்பட்ட ஒரே தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் மட்டும்தான். யார் என்ன கருத்தை கூறினாலும் அந்த கருத்தை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த வகையிலே திருச்சி சிவா அவர்களுக்கு இன்றைக்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணியில் இருக்கின்ற காங்கிரஸ் கட்சி கூட இன்றைக்கு அதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இருப்பதற்கு 2 நாட்களுக்கு முன்பாக கலைஞர் கருணாநிதி அவர்களிடம் சென்று அவர் கையை பிடித்து கொண்டு இனி தமிழகத்தையும் தமிழக மக்களையும் நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று மன்றாடியதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த கருத்தை யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்தாகும். இதற்கு காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திருச்சி வேலுசாமி அவர்கள் விரிவான விளக்கத்தை அளித்திருக்கிறார். ஆகவே இப்படி வாழ்ந்த தலைவரை பற்றி காங்கிரஸ் ஆட்சிக்கு பின்னால் நடைபெற்ற தேர்தலில் நடைபெற்ற பிரச்சாரங்களில் காமராஜரை பற்றிய கடுமையான விமர்சனங்களை திமுகவினர் முன்னெடுத்தார்கள். அந்த பதிவுகளை இன்றும் வரலாற்றில் நீங்கள் சென்று பார்க்கலாம்.